பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு. நிறைய school students social media use பண்றாங்க. அப்ப அவங்கள மாதிரி ஆளுங்க வந்து இவருடைய இன்டர்வியூ எல்லாம் பார்க்கும்போது அந்த மாணவர்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஜெனரேஷன் முன்னாடி போதா இல்ல பின்னாடி போதான்னு தெரியல.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஆக்சுவலா அந்த நியூஸ் பத்தி தெரியாதுடா. என்ன இன்டர்வியூ எடுக்கிறப்ப ரிப்போர்ட்டர் சொன்னாங்க, என்ன கொலை, சாதி சம்பந்தப்பட்ட கொலையா இருந்துச்சு. அப்ப இவங்க என்ன சமுதாயம், இவங்க என்ன சமுதாயம் கேட்டுக்கிட்டேன். கேட்டுக்கிட்டு இது பொது கருத்து சொன்னேன்னா பொது கருத்துல யாருக்குமே சப்போர்ட் பண்ணல.
சுர்ஜித் பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர் தான்.
அடங்கோ, இது உனக்கு ஒரு பெருமையாடா.
சொன்ன கருத்தை ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி சொருவிக்கோ.
ஓகேங்களா? அந்த காதல் திருமணம் செஞ்சவங்க முன்கூடியே கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்திருந்தாங்கன்னா ரெண்டு பக்கமும் இழப்புகளை தடுத்திருக்கலாம்னு சொன்னேன்.
இவெல்லாம் ஒரு ஆளு.
காதல் என்பது வந்து ஒரு இயற்கையான உணர்வுங்க. பசியோர மாதிரி காதல் ஒரு உணர்வுங்க. என்னுடைய சொந்த சமூகத்தை பார்த்தால் நான் காதலிப்பேன், என்னுடைய மதத்தை பார்த்தால் காதலிப்பேன்.
ஜாதி படுகொலைக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணவே கிடையாது.